இன்றைய தமிழக சட்டப்பேரவையில் மிக முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது. இலங்கை பிரச்சனையில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஒரு முக்கியமான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். அது ஏகமனதாக இந்த சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. போர்க்குற்றம் என்று அறிவிக்க வேண்டும், பொருளாதார தடை விதிக்க வேண்டும், மாணவர்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிட வேண்டும், சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும், இது பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், தனி ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான தகவல்கள் உள்ளடங்கிய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்மானம் இன்று சட்டப்பேரவையில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் திமுக ஒரு முறை வெளியேறியது, இன்னொரு முறை வெளியேற்றப்பட்டது. இது பற்றி தான் இன்று நாம் கலந்துரையாட இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏ மூத்த அரசியல்வாதியான திரு ஜவாஹிருல்லாஹ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் ஜவாஹிருல்லாஹ் சார்.
வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு சட்டசபையில ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானம் நிறைவேறியது. நிச்சயமா நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் இப்போ சமீப காலம் போராடி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் தரப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை, ஒரு உந்துதலை தரக்கூடிய ஒரு ஒரு தீர்மானமா நம்ம பார்க்கிறோம். இந்த தீர்மானத்துக்கு முன்னாடி தீர்மானம் தமிழக முதல்வர் கொண்டு வந்த பிறகு அனைத்து கட்சி உறுப்பினர்களும் வழக்கம் போல பேசுறதுக்கான வாய்ப்பு அளிக்கப்பட்டதா நான் அறிகிறேன். அதன் பிறகு திமுக வந்து வெளியேறியதாக தகவல். எதனால திமுக வெளியேறுது, சட்டசபையில் அப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
நீங்கள் சொன்னது போல இன்று ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த நாள் என்றே சொல்லலாம். தமிழக சட்டப்பேரவையில் ஈழம் தொடர்பான மிக சிறப்பான ஒரு தீர்மானம் முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்னோடியாக மனிதநேய மக்கள் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல் ப பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், அதே போல் சரத்குமார் எல்லாம் வந்து ஒரு கவன ஈர்ப்பு, சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை முன்மொழிந்தோம். இதில் வந்து முதலாவதாக திமுக உறுப்பினர் கோவி செழியன் வந்து அவர் முதல்ல இந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் தொடர்பாக அந்த தீர்மானத்தை முன்மொழிந்த கட்சியின் சார்பில் ஒருவர் ஒருவர் பேசலாம். அந்த அடிப்படையில் முதல்ல திமுகவினுடைய கோவி செழியன் அவர்கள் பேச அழைக்கப்பட்டார்கள். அப்படி அவர் பேச முற்பட்ட போது மாணவர் போராட்டத்தை பற்றி சில தகவல்களை எடுத்து சொல்லும்போது சபா தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர் போராட்டத்தை பற்றி அவர் கருத்து சொல்ல வரும்போது கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசுங்கள் என்று சபாநாயகர் திரும்ப சொன்னார்.
தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டம்
ஆனால் மீண்டும் மீண்டும் வந்து அவர் அந்த வகையிலே தான் பேசினார். அது எங்களை பேசவிட வேண்டும் என்று திமுக உறுப்பினர்கள் வந்து கேட்டுக்கொண்டார்கள். இறுதியில் வந்து சபாநாயகர் வந்து அவர் திரு வாய்ப்பு கொடுக்கிறார். வாய்ப்பு கொடுக்கும்போது மீண்டும் வந்து அந்த பிரச்சனை ரீதியாக தான் அவர் பேசுகின்றாரே, பேசக்கூடிய ஒரு நிலையில தான் மறு மீண்டும் கூச்சல் குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையில திமுக ஆமாம் திமுக சட்டமன்ற குழு தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை, ஏனென்றால் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அவரும் முன்மொழிந்திருக்கிறார், எனவே அவரை பேச சபாநாயகர் உங்களுக்கு வாய்ப்பு தருகிறோம், நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லும்போது,
ஆளுங்கட்சி உறுப்பினர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா கோவி செழியன் வந்து தொடர்ந்து வந்து சபாநாயகருக்கு அவருடைய எப்படி சொன்னாரோ அது மாதிரி பேசல அப்படிங்கிறனால ஸோ அப்போ அந்த வாய்ப்பு வந்து அதே கட்சியில வேற ஒருத்தருக்கு தர்றோம்,
ஆமாம் அந்த கவன ஆமாம் வேற ஒருவருக்கு தருகிறோம், நீங்களும் முன்மொழிந்திருக்கிறீர்கள், நீங்கள் பேசுங்கள். ஏனென்றால் அவர் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது என்பது சபாநாயகர் அவர்களுடைய கருத்து.
பொருள் வந்து வேறு வெளியே போறார் அப்படின்னு சபாநாயகர் பார்வையா
மு க ஸ்டாலின் அவர்கள் இல்லை, எங்களுடைய கோவி செழியன் அவர்கள் இதை பற்றி பேசுவதற்கு வல்லவர், அவர் சிறப்பாக தான் பேசிக்கொண்டிருக்கிறார், அவருக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும், அவர் இடத்தில் நான் பேச விரும்பவில்லை என்று சொல்லி அவர்கள் வந்து வெளிநடப்பு செய்து விட்டார்கள்.
ஸோ முதல் முறையாக வெளிநடப்பு செய்யும் போது இது போல வந்து கோவி செழியனுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்கணும், அவருக்கு வந்து எனக்கு அது வாய்ப்பு கொடுக்க நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் தனக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்ட போது அவரும் அந்த கட்சி உறுப்பினர் அனைவருமே வெளிநடப்பு பண்ணிடுறாங்க.
வெளிநடப்பு செய்துகிறார்கள்.
இந்த சபையில வந்து சபாநாயகருடைய இருக்கை முற்றுகையிடப்பட்டது, அவர் திமுக உறுப்பினர்லாம் வந்து பேசினா இது முதல்லயா அதுக்கப்புறமா?
அதற்கு இது வந்து இரண்டாவதாக நடக்கக்கூடிய விஷயம்.
ம்
முதல்லையும் அவர்கள் வந்து இருக்கையை விட்டு வெளியே வருகிறார்கள். ஆனால் அது ஓரளவுக்கு ஒரு தனிந்த ஒரு நிலையில தான் இருந்தது.
கட்டுக்குள்ளதான் இருந்தது.
இரண்டாவது விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த தீர்மானம் நிறைவேற்றத்தை பற்றி பேசுறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா அதான் அந்த தீர்மானத்துல நம்ம ஒரு முக்கியமான ரெண்டு மூணு விஷயங்கள் பார்த்தேன். இது வந்து ஒரு போ போர்க்குற்றம் என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னொன்று வந்து பொருளாதார தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கிறது. இன்னொரு முக்கியமான பிரச்சனை தனி ஈழம் வேண்டும். தனி ஈழம் என்பது குறித்து தனி ஈழம் குறித்து இலங்கை தமிழர்களிடமும் அதே மாதிரி புலம்பெயர்ந்த தமிழர்களிடமும் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையா இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் வந்து தங்களுடைய போராட்டத்தை கைவிட வேண்டும். இது ஒரு நாலு ஐந்து முக்கியமான அம்சங்கள் அதில் வந்து இருக்கிறத பார்த்தேன். அது எப்ப நடந்தது, தமிழக முதல்வர் என்ன சொன்னாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தீர்மானத்தை சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை மனித மக்கள் கட்சியின் சார்பாக நானும் முன்மொழிந்து நான் பேசும்போது சில கருத்துக்களை எடுத்து சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துக்கு பிறகு ஒரு பொதுவான பிரச்சனையில தமிழக மாணவர்கள் ஒட்டுமொத்தமாக வீதிக்கு வந்து போராடுகிறார்கள். இரண்டு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் போராடுகிறார்கள். முதலாவதாக ராஜபக்சே ஒரு போர்க்குற்றவாளி, ராஜபக்சேயும் ராஜபக்சேயை சார்ந்தவர்கள் மீதும் சர்வதேச அளவில் ஒரு பொது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. இன்னொரு கோரிக்கை ஈழம் குறித்த ஒரு ரெஃபரண்டம் என்று சொல்லப்படக்கூடிய பொது கருத்து கணிப்பு அல்லது பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதை இந்த இரண்டு கோரிக்கையை முன்வைத்து அந்த மாணவர்கள் நடத்தி இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள்.
பொது வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பு
தமிழக சட்டமன்றத்தில் இதற்கு முன்பு அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஈழம் பிரச்சினை த தொடர்பாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். ஏகமனதாக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களே அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து ஏகமனதாக இலங்கை மீது பொருளாதார தடை இருக்க வேண்டும், இலங்கையை ஒரு ராஜபக்சே ஒரு போர்க்குற்றவாளியாக அறிவித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் முன்பு நீங்க தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறீர்கள். இப்போது வந்து என்னன்னா, ஐநா மனித உரிமை ஆணையத்தில் ஜெனீவாவில் ஐநா அந்த ஜெனீவாவில் கொண்டு வந்த தீர்மானம் நீர்த்து போகக்கூடிய ஒரு தீர்மானமாக தான் அமைந்து விட்டது, வலுவில்லாதது.
ஒரு வலுவில்லாத தீர்மானமா இருக்கு.
இது சமீபத்தில் ஒரு இலங்கை அமைச்சரை கூட இந்தியாவுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். காரணம் வந்து அந்த தீர்மானத்தில் unfettered access to யுஎன்ஹெச்ஆர்சி அபிஷியல்ஸ், அதாவது எந்த தடையும் இல்லாமல் ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய அதிகாரிகள் இந்த விசாரணை மேற்கொள்ளலாம் என்ற வாசகங்கள் எல்லாம் நீக்கப்பட்டதற்கு இந்தியாவினுடைய லாபி தான், இந்தியாவினுடைய செல்வாக்கு தான் காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்தியா வந்து அதை நீர்த்து போக வைத்திருக்கின்றது. ஆனால் வந்து ஐநா மனித உரிமை ஆணையம் என்பது ஒரு சிறிய அமைப்பு தான். டப்ளின்ல பொதுமக்கள் தீர்ப்பாணையம், அதே போல வந்து ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் திருமதி நவநீத பிள்ளையினுடைய விசாரணை, பான் கி மூன் அனுப்பிய மூன்று பேருடைய விசாரணையெல்லாம் மிக தெளிவாக அங்கே ஒரு போர்க்குற்றம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொல்லும்போது, லெபனான்ல ரஃபீக் ஹரீரி என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டினுடைய பிரதமர் உள்பட பன்னெண்டு பேர் கொல்லப்பட்டதற்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மன்றம் அமைக்கப்பட்டது. கோசோவால அமைக்கப்பட்டிருக்கின்றது, ருவாண்டாவில் அமை, இதெல்லாம் நான் பேசினது. எனவே வந்து இந்தியா வந்து ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல, செக்யூரிட்டி கவுன்சில்ல இது போன்ற ஒரு சர்வதேச குற்றவியல் நடுவம் தீர்ப்பாணையம் அமைக்கப்படுவதற்கு முன்மொழிய வேண்டும் என்பதும், அதே போல பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் ஈழம் தொடர்பாக என்று முன்மொழிந்தேன். முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லும் போதுதான் இந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கி ஐநா முதல் முறையாக ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல இலங்கைக்கு எதிரான போர்க்குற்றங்களுக்கான விசாரணைக்காக வேண்டி ஒரு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாணையம் அமைக்கப்பட வேண்டும் என்பதும், ஈழத்தில் உள்ளவர்களும் ஈழத்திற்கு வெளியில் இருப்பவர்களும் பங்கு கொள்ளக்கூடிய பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதும், அதே போல இலங்கையை இனி நட்பு நாடு என்று இந்தியா சொல்லக்கூடாது என்ற அடிப்படையில் மிக சிறப்பான தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். மாணவர்களுடைய கோரிக்கை எதுவோ அது தமிழக சட்டமன்றத்தில் மாணவர்களுடைய கோரிக்கையினுடைய பிரதிபலிப்பாகவே தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றியது. எனவே அந்த மாணவர்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தீர்மானம் நிறைவேற்று.
இல்ல ஒரு நட்பு நாடுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. பட் ஆனா மத்தியில வந்து பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித்துக்கு இந்த விவாதம் தொடர்பான தொடர்ந்து பேசும்போது தொடர்ந்து வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார் நட்பு நாடு நட்பு நாடு தான் சொன்னார். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு உறுத்தலை ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு தமிழர்களை கொன்ற பிறகு நம்ம நட்பு நாடு சொல்வது தவறு அப்படிங்கிறது தமிழக சட்டசபையோட பார்வையா இருந்திருக்கு.
நிச்சயமாக. அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இதுவரை ஐநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட நம்முடைய தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
தமிழக மீனவர்கள்
இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். நம்ம சொந்த நாட்டு மீனவர்களையே காக்க முடியாத நம்முடைய கடலோர காவல் படையை பார்க்கிறோம், இந்தியன் நேவியை பார்க்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய அவலம். இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டை பார்த்து சல்மான் குர்ஷித் வந்து நட்பு நாடு என்று சொல்வது நிச்சயமாக தமிழர்களை வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான்.
இந்த தீர்மானத்தின் மீது உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறதை தமிழக முதல்வர் என்ன பதில் சொன்னாங்கிறதை பார்த்தோம். மற்ற கட்சி உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தின் மீது என்ன சொன்னார்கள், திமுக ஏன் வெளியேற்றப்பட்டது வேணும் பேசலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.
சட்டப்பேரவையில் இன்று நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிற நண்பர்களே, நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏ மூத்த அரசியல் பிரமுகமான திரு ஜவாஹிருல்லாஹ் இருக்கிறார். நான் திரு ஜவாஹிருல்லாஹ்ட்ட கேட்க விரும்புறேன், இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் பற்றி சொன்னீங்க, அதை பற்றின ஒரு நடைமுறை நான் முதல்ல தெரிஞ்சுக்க விரும்புறேன். அந்த கவன ஈர்ப்பு தீர்மானங்கிறது, அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வரக்கூடிய கொண்டு வர விரும்பக்கூடிய உறுப்பினர்கள் முதல்ல சபாநாயகர்கிட்ட கொடுத்து அதன் மீது தமிழக முதல்வர் வந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்து அதன் பிறகு விவாதத்துக்கு விடப்பட்டு நிறைவேற்றப்படக்கூடியதா, அல்லது தமிழக முதல்வர் அறிவிக்கப்பட்ட பிறகு மற்ற உறுப்பினர்கள் பேசக்கூடிய அந்த நடைமுறை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது தமிழக சட்டமன்றத்தினுடைய விதி ஐம்பத்தைந்தின் கீழே தமிழகத்திலே நடைபெறக்கூடிய ஒரு முக்கிய பொது நிகழ்வை குறித்து அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்து அது குறித்து அரசாங்கத்தினுடைய கருத்தை பெறுவதுதான் இந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம். அப்போ இப்போ வந்து நம்ம தமிழகம் முழுவதும் கல்லூரிகள் காலவரமின்றி மூடி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மாணவர்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில இது ஒரு பொது பொது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு என்பதை தெரிந்து கட்சி கட்சிகளின் சார்பாக, சட்டமன்ற கட்சிகளின் சார்பாக முதல்ல வந்து சபாநாயகரிடம் எழுத்துப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்க வேண்டும்.
விடுமுறை
தமிழக சட்டமன்றத்தினுடைய விதி ஐம்பத்தைந்தின் கீழே நாங்கள் வந்து இந்த தீர்மானத்தை அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா சபாநாயகர் இதை வந்து அரசாங்கத்தினுடைய முதலமைச்சராக இருக்கலாம் அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களாக இருக்கலாம், அவர்களுடைய கவனத்திற்கு அதை எடுத்து செல்வார்.
துறை அமைச்சர்களாக
அவர்கள் அதற்குரிய பதிலை தயாரித்த பிறகு சபையில முதல்ல உங்களுக்கு தெரியும், முதல் ஒரு மணி நேரம் சட்டசபையில கேள்வி நேரம்.
கேள்வி நேரம்,
கேள்வி நேரம் முடிந்த பிறகு இந்த ஜீரோ அவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்திலே தான் இந்த பிரச்சனைகள் சிறப்பு தீர்மானங்கள் எடுக்கப்படும்.
சிறப்பு தீர்மானங்கள்
அப்ப அந்த தீர்மானத்தை, கவன ஈர்ப்பு தீர்மானத்தை முன்மொழிந்தவர்கள் அல்லது ஒத்திவைப்பு தீர்மானத்தை முன்மொழிந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து எடுத்து சொல்வாங்க. அதற்கு வந்து முதலமைச்சரோ அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோ பதில் சொல்வார்கள்.
துறை அமைச்சரோ
இதுதான் நடைமுறை.
ஸோ அந்த மாதிரி தான் தமிழக முதல்வர் முதலே குறிப்பிட்டிருந்தார். அது தீர்மானங்களுடைய சரத்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி எல்லா கட்சி உறுப்பினர்களும் பேசினாங்க. உங்களுடைய கருத்துக்களை என்ன பதிவு பண்ணீங்கிற சொன்னீங்க. அதாவது மற்ற கட்சி உறுப்பினர்கள் குறிப்பிட தகுந்தபடியாக ஏதாவது சொன்னாங்களா?
நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் எல்லாருமே வந்து இலங்கையில் நான் ஈழத்தில் நடைபெற்றிருக்கிறது வந்து ஒரு மிக மோசமான ஒரு பேரழிவு. எனவே இது தொடர்பான செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு தேர்வு வரக்கூடிய ஒரு சூழல்ல கல்லூரிகள் காலவரமின்றி மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும்.
மூடப்பட்டு.
இந்த சட்டசபையில ஒரு தீர்மானத்தை இது தொடர்பாக நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்தை தான் அழுத்தமாக பதிவு செய்தார்கள்.
ஸோ திமுக தவிர மற்ற கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது எதுவும் சலசலப்போ சச்சரவோ ஏதாவது ஏற்பட்டதா?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. எல்லோரும் அமைதியாக பேசினார்கள்.
ஸோ இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு மாணவர்களுடைய போராட்டம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதா நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக முடிவுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் மாணவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் பிரதிபலித்த பிரதிபலிக்கக்கூடிய வகையில தான் சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் இன்று அந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசியிருக்காங்க. அந்த உணர்வுகளை எல்லாம் சிறப்பான முறையில உள்வாங்கி கொண்டுதான் அவர்களுடைய போராட்டத்திற்கான ஒரு பதிலாகத்தான், அதற்கு ஒரு சிறப்பான ஒரு பதிலாகத்தான், வழியாகத்தான் இன்று முதலமைச்சர் அவர்கள் இந்த தீர்மானத்தில் மிக அற்புதமாக பல விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க.
சேர்த்திருக்கிறாங்க.
தமிழக சட்டமன்றத்திலே ஈழத்தை பற்றி ஈழத்தில் வசிக்கக்கூடியவர்களும் வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களும் சேர்ந்து அந்த பொது வாக்கெடுப்பில் பங்கு கொள்ளணும் என்று தமிழக சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றது என்றால் அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஐநாவுடைய மனித உரிமை ஆணையம் என்ற அளவிலே இருந்த பிரச்சனையை ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு போக வேண்டும், இந்தியா அதற்கான அழுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்வதெல்லாம் மிக சிறப்பான ஒரு தீர்மானம்.
பாதுகாப்பு
எனவே மாணவர்கள் அவருடைய போராட்டம் வெற்றி அடைந்து விட்டது. இந்த வகையில் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இதை செய்தார்களோ அது வெற்றி அடைந்து விட்டது.
அது அரசே முன்னெடுக்கும் போது அதற்கு மாணவர்
அரசை முன்னெடுக்கும் போது அரசாங்கத்தினுடைய அந்த தீர்மானத்திற்கு மதிப்பளித்து அவர்கள் தேர்வுக்காக தயாராக கூடிய நிலைமைக்கு வர வேண்டும். தேவைப்படும் போது எப்போதும் நாம் வீதிக்கு வந்து போராடுவோம். அப்படி போராட்டத்துக்கு நாமெல்லாம் நிச்சயமாக ஆதரவு அளிப்போம்.
இந்த நிலையில வந்து இன்னைக்கு சட்டசபை நிகழ்ச்சியில தேமுதிக உறுப்பினர்கள் கலந்துக்கல அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதே மாதிரி திமுகவுடைய உறுப்பினர்கள் இரண்டாவது முறையாக ஏதோ கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு வெளியேற்றப்பட்டதாக தகவல்கள் இருந்தன. என்ன காரணத்துக்காக திமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டார்கள்?
அதாவது இந்த நாம் ஏற்கனவே பார்த்தது போல இந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் முதலில் பேசுவதற்கு முனைவர் கோவி செழியன் தான் அழைக்கப்பட்டார்.
திமுக உறுப்பினர் கோவி செழியனுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது.
அப்போ நடந்த பிரச்சனையெல்லாம் ஏற்கனவே பேசிட்டோம்.
பேசணும்,
அப்புறம் எல்லா உறுப்பினர்களும் வரிசையாக கட்சிக்கு ஒருவராக பேசி முடிக்கக்கூடிய தருவாயில முதலமைச்சர் வந்து இந்த உரைக்கு பதிலளிக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்களுடைய கருத்துக்களுக்கு பதிலளிக்க பதிலளித்து பேசக்கூடிய ஒரு நிலையில தான் திமுக உறுப்பினர்கள் மீண்டும் வந்து அவையில கலந்து கொண்டார்கள்.
திரும்ப அவைக்கு வர்றாங்க, அவை நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க,
அப்போது இந்த ஈழம் பிரச்சினை தொடர்பாக ஒரு வரலாற்று ரீதியான செய்திகளுடன் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தங்களுடைய உரையை ஆரம்பிக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஈழத் தமிழர்கள் பிரச்சனையில இன்று வந்து அவர்கள் வந்து மத்திய அமைச்சரவையிலிருந்து விலகி இருக்கிறார்கள்.
விலகி இருந்தாங்க.
ஆனால் முன்பே நான் பலமுறை குறிப்பிட்டிருக்கின்றோம், அப்போது அவர்கள் வெளியே வரவில்லை. அதே போல வந்து இந்த போர் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் த ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பதவி விலகுவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த போர் நடைபெற்றாலும் கூட அந்த பதவி விலகல் கடிதத்தை திமுக தலைவர் கலைஞரிடம் கலைஞர் தான் பெற்றுக்கொண்டாரே தவிர அதற்குரிய நடவடிக்கை எடுக்கலைன்னு இந்த பழைய பழைய சம்பவங்களை எல்லாம் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தது இதையெல்லாம் சொல்லி கொண்டிருந்த போது அதற்கு கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஆட்சேபம் தெரிவித்தார்கள். அந்த நேரத்திலே தான் அவர்கள் வந்து சபாநாயகரை முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து அந்த நிலைமை போகக்கூடிய ஒரு சூழல்ல அவர்களை இருக்கைக்கு திருப்பி சென்று அமருமாறு சபாநாயகர் பலமுறை கேட்டுக்கொண்டார்.
இருக்கை இருக்கையை முற்றுகையிடப்பட்டது.
இருந்தாலும் தொடர்ந்து அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததின் காரணமாக அவர்கள் சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள்.
இந்த சட்டசபையில தான் புதுமையா நம்ம வந்து பார்க்கக்கூடிய இந்த சபாநாயகரோட இருக்கையை முற்றுகையிடக்கூடிய ஒரு நம்ம போக்க பார்க்குறோம். முன்னாடி வந்து பாராளுமன்றத்தில் அடிக்கடி நடக்கும். இங்க வந்து கட்சி உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்களே தவிர சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிடுங்கிறது ஒரு புதிய ஒரு ட்ரெண்ட் மாதிரி தெரியுது
ஆமாம், இது வந்து புதிதாக தமிழக சட்டப்பேரவையில் இப்போது புதிதாக அந்த மாதிரியான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
தமிழக சட்டசபையை பொறுத்த வரைக்கும். மார்க்சிஸ்ட் கட்சி உறுப்பினர் திரு சுந்தரராஜன் அவர்கள் வந்து மது விலக்கு தொடர்பாக ஒரு கோரிக்கை வைத்ததாகவும், அதனால அந்த குறைஞ்சபட்சம் வந்து பார்களையாவது மூட வேண்டும், அந்த மாதிரி மது அருந்தும் இடம் வைக்கிறதுனால தான் அங்கே நிறைய சண்டைகள் சச்சரவுலாம் நடக்குது. அது இல்லாம வந்து அவர்களே வந்து வெறும் கடைகள் மட்டும் இருந்தால் முதல் கட்டமாக வெறும் கடைகள் மட்டுமே இருந்தாலாவது வீட்டுக்கு போய் குடிக்கிறவங்க குடிக்கட்டும், இல்லாட்டி அதை நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதல் கட்ட மதுவிலக்கான ஏற்பாடு செய்ததா சொன்னாங்க. அதை பற்றி ஏதாவது தமிழக அமைச்சர் ஏதாவது பதில் சொன்னாங்களா? உங்களுக்கு ஞாபகம்?
இல்லை, அதற்கு அமைச்சர் பதில் சொல்லவில்லை. சிபிஎம் சட்டமன்ற குழு தலைவர் தோழர் சவுந்தரராஜன் அவர்கள் பேசும்போது இந்த டாஸ்மாக் கடைகளினுடைய நேரத்தை குறைக்க வேண்டும், அந்த டாஸ்மாக் கடைகளுடன் சேர்ந்து ஏசி அளவில் வந்து பாரெல்லாம் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த குடிகாரர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. எனவே அந்த கடை திறக்கக்கூடிய நேரத்தை குறைத்து அவர்கள் வேண்டுமென்றால் தைரியம் இருந்தால் வீட்டில் போய் குடிக்கட்டும் என்று ஒரு கருத்தை வந்து பதில் சொன்னார். ஆனால் அதற்கு அமைச்சர்கள் எந்த பதிலும் கொடுக்கவில்லை.
ஒரு திட்டவட்டமான பதில் கிடைக்கவில்லை. ஸோ இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்தை பதிவு செய்த திரு ஜவாஹர்லால் மிகுந்த நன்றி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பார்த்த நான் உங்களுக்கு நன்றி நண்பர்களே. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.